إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في محكم تنزيل وفي القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் மாபெரும் இறைவனுக்கே மங்கா புகழ் அனைத்தும். வான்மறையை வகுத்தளித்து வையகத்தை செழிக்க வைத்த வற்றாத வாஞ்சை கொண்டு நம் நம்பிக்கையை சாந்திக்கலாம். அல்லாஹ் தாலா ஏன் குர்ஆனிலே தீயவர்களை பற்றி ஏன் குறிப்பிடுகின்றான்? உதாரணமாக பார்த்தோம் என்று சொன்னால் ஃபிர்அவுனை போல, ஹாரூனை போல குறிப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் யூதர்களை போன்ற. ஏன் அல்லாஹ் தாலா அவர்களை தீயவர்கள் தான் அல்லவா அவர்கள், அவர்களை ஏன் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான்? ஏன் என்று சொன்னால் அவர்களை போன்று நாம் வாழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகின்றான். சற்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரு யூ யூதனுக்கும் நடந்த உரையாடல், நல்ல ஃபேமஸான உரையாடல். அந்த யூதன் சொல்லுவான், உங்க குர்ஆனிலே ஒரு ஆயத்து ஒன்று இருக்கின்றது, அந்த ஆயத்து மட்டும் எங்களோட தௌராத்திலே இருந்துச்சு என்று சொன்னால் அந்த ஆயத்து இறங்கிய நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடுவோம் என்று சொன்னான். உடனே இதெல்லாம் சொல்வான் உமர் அலி அவங்களுக்கு தெரிந்து விட்டது. உமர் அலி அவங்க சொன்ன சொல்வார்கள், அந்த ஆயத்து இறங்கும்போது நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் தான் இருந்தேன். அந்த ஆயத்து இறங்கிய நாள் எப்படிப்பட்டது என்று சொன்னால் ஜும்மாவோட நாளாக இருந்தது, அரஃபாவோட நாளாக இருந்தது. அந்த நாளை நாங்களும் பெருநாளாக தான் கொண்டாடணும் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, உமர் ரலியல்லாஹு அவர்களின் இறை அச்சம், அவர்கள் அல்லாவின் மீது கொண்ட தக்வா எப்படி இருந்தது என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்ப்பதற்கு இரண்டு நபர்கள் ரோமிலிருந்து வருவார்கள். உடனே சஹாபா அவங்களோட நபி அவங்களோட தோ உமர் ரலியல்லாஹு அவங்க தோழரிடம் கேட்பார்கள், உமரோட வீடு எங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க கையை காமிச்சு சொல்லுவாங்க, அந்த இருப்பா, அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு வெள்ளச்சாக்கு தொங்குதா, அந்த வீடு தான் அப்படிம்பாங்க. உடனே அங்க வந்த ரெண்டு பேர் சொல்லுவாங்க, ரோமிலிருந்து வந்த ரெண்டு பேர் சொல்லுவாங்க, எப்பா அந்த நாட்டுல வாழ்ந்த உமரை கேட்கல, நீதிபதியான உமர் அவருடைய வீடு எங்கே கேட்கும் பொழுது அந்த வீடு தான் என்று சொல்லும் பொழுது இந்த ரெண்டு பேர்த்துக்கு ஆச்சரியமாகும். உடனே உமர் ரலியல்லாஹு அவங்க அவர்கள் வீடை தேடி போவார்கள். போனா ஒரு வீடுக்கு வாசல் கிடையாது, உமர் ரலியல்லாஹு அவங்க வாசல் கிடையாது, சொல்ல போனா கதவே கிடையாது.
வந்தவர்களுக்கு தட்டி கூப்பிட கதவு கிடையாது. உடனே கையை தட்டி கூப்பிட்டு உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் இல்லை. உடனே அவர்களோட மனைவி மனைவி இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் காலை பொழுதும் எப்பொழுதும் வீட்டில் வரவில்லை, வீட்டுக்கு வருவதில்லை. அவர்கள் பாலைவனத்தில் ஒரு மரம் ஒன்று இருக்கிறது, அந்த மரத்துக்கு அடியில் தான் உட்கா உறங்கிக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னார்கள். உடனே இந்த ரோமிலிருந்து வந்த ரெண்டு நபர்கள் தேடி போறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேடி போகும்பொழுது உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சந்திக்கிறாங்க. சந்திச்சோடனே ரெண்டு பேரும் சலாம் சொல்லிட்டு சந்திக்கிறாங்க. சந்திச்சோடனே உடனே இந்த ரெண்டு பேர் கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய நீதிபதியாச்சு, இப்படி ஒத்தையில படுத்து கிடக்குறீங்களே, உங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லையா என்று கேட்கும் பொழுது அவங்க அடுத்து சொல்கிறாங்க, எங்கள் நாட்டிலலாம் நீதிபதிக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அவ்வளோ அடிமைகள் இவ்வளோ அடிமைகள் என்று சொல்கிறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அவங்க சொன்னார்கள், அம்மா மன் ஹாஃப மகாம ரப்பிஹி, யார் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறாரோ அல்லாஹ் அந்த உலகத்தில் அவர்களுக்கு இரண்டு சொர்க்கத்தை தருகின்றார் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் அல்லாஹ்வுக்கு பயந்தால் அவரை கண்டு இந்த உலகம் பயப்படு என்று சொன்னார்கள். உடனே வந்தவங்க உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட விஷயத்தெல்லாம் பத்தி பேசி முடிச்சுட்டு ஒரு அத்தர் பாட்டில் ஒன்று கொடுத்துட்டு போறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு வேணாம் அப்படின்ட்டாங்க. இந்த அத்தர் பாட்டில் எனக்கு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க உறங்கி கொண்டிருப்பார்கள், அவரிடத்தை போய் அத்தரை கொடுத்துருங்க, வந்தவங்க வந்துட்டு போறவங்க மனமா போட்டோம் அப்படின்ட்டாங்க. சரி அது வேண்டாமா, நான் உங்களுக்கு ஒரு அடிமையை தரேன் அப்படின்ட்டாங்க. அடிமையெல்லாம் வேணாம், எனக்கு அல்லாஹ் இருக்கான், இந்த அடிமை தானே அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம், அவங்க கண்ணு தெரியாத சஹாபி, நீங்க போகும்போது அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்ட்டாங்க. மூணாவது விஷம் கொடுக்காங்க. விஷத்தை கொடுத்தோன்னே யோசிக்காம உமர் இல்ல அவங்க வாங்கி குடிச்சிடுறாங்க. உடனே வந்தவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியம், என்ன விஷத்தை குடிச்சிட்டாங்க அப்படின்னு. அந்த விஷம் எப்படி என்று எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு ஒரு சொட்டு குடித்தோம் என்று சொன்னால் ஒரு உயிரை இழக்கக்கூடியது. உடனே உமர் ரலியல்லாஹு அவங்க குடித்து விட்டு சொன்னார்கள், நான் இந்த ரெண்டு விஷயத்துக்கு பயப்படுவேன், ஒன்று அல்லாவுக்காக, இன்னொன்று என்னோட நஃப்ஸுக்காக. இப்போ எனக்கு பயம் இல்லை, நான் இந்த விஷயத்தை கொடுத்தனால என் நஃப்ஸு செத்து போயிருக்கு, இறந்து போயிட்டது, எனக்கு பயம் இல்லை என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஒரு ஆசை என்னவென்றால், உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூப்பிட்டு இப்னு உமர் அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க, அப்துல்லா இப்னு உமரை கூப்பிட்டு அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துலையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க பக்கத்துலையும் கொஞ்சம் இடம் கிடக்கு, நான் மௌத்தானா அங்கே என்னை அடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபர் பக்கத்துலையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க கபர் பக்கத்துலையும் கொஞ்சம் இடம் கிடக்கு, நான் வஃபாத்தானா என்னை அங்கே அடக்குவீங்களா கேட்குறாங்க. கேட்டு வா அப்படின்னு இப்னு உமர்கிட்ட சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து கேட்க சொல்றாங்க.
உடனே இவங்க எப்படி கேட்கணும் என்று சொன்னால், எங்க அப்பா உமர் என்று சொல்லு, அங்க போய் அமீரில் முஃமின் என்று சொல்லக்கூடாது என்று தன்னோட பணிவை அந்த இடத்துல காட்டுறாங்க. ஆக அன்பார்ந்தவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய வீரம், அவருடைய துணிவு, அவருடைய பணிவு, அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த நட்பு தோழமை. ஆக அன்பார்ந்தவர்களே, எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.